அனைவருக்கும் வணக்கம். BT BRT exam 2024 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ கிடைத்திருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பினை எல்லோரும் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர், ஆசிரியர் வளமைய பயிற்றுனர் ஆகுவதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். நம்மளுக்கு ஒரு 10 வருடங்களுக்கு பிறகு ஒரு பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வந்து மேற்கொள்ள இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஓரளவு நல்ல வேக்கண்ட் வரும். ஏன்னா கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சு. ஓரளவு நல்ல வேக்கண்ட் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் டிஆர்பி ஆனுவல் பேனலில் சொன்னதை விட குறைவான அளவு தான் நம்மளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்தாங்க. அதற்கு பல்வேறு வகையான காரணங்கள் இருக்குது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த்து வந்து குறையிறது, அதன் பிறகு சர்ப்ளஸ்ஸு, இதை போல் நிறைய காரணங்கள் வந்து அதில் சொல்லலாம். ஆனால் என்னுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் இனி ஒரு தேர்வு அப்படிங்கிறது நம்ம யோசிச்சே பார்க்க வேணாம். தயவுசெய்து நான் சொல்கிறேன், எல்லாருமே நினச்சிட்டு இருப்பீங்களே இந்த ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம், அடுத்தது வேணால் பார்த்துக்கலாம்னு சொல்லுவீங்களா, அதெல்லாம் வேணவே வேணாம். இதுதான் நம்மளுக்கான ஒரு இறுதி வாய்ப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அடுத்ததெல்லாம் இனிமேல் வந்து கால்ஃபர் பண்ணுவாங்களா, வேக்கண்ட் இருக்கா அப்படிங்கிறதுலாம் கொஷின் மார்க்கு தான். இப்போ கிடைச்சிருச்சு ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கிறதுங்கிறத மட்டும்தான் நீங்கள் எல்லோரும் யோசிக்கணும். அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்கேன், இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்மளுக்கு. இனி ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாருக்குமே தெரியும். எங்கேயுமே இல்லை, நிறைய இடத்துல சர்ப்ளஸ் இருக்குது. காரணம் என்னென்னா இவங்களுடைய நிறையவுக்கும் இருக்குது. ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோவில் ஒப்பிடும்போது நிறைய பள்ளிகள் தரம் உயர்த்தல் தான் இப்போ குறைஞ்சி போச்சு. அதனால் இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். நம்மளுக்கு வந்து ஒரு 36 நாட்கள் இருக்குது. இப்போ எல்லாரும் நீங்கள் வேறு விதமாக நினச்சிட்டு இருப்பீங்க, டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் ஆனால் நல்லா இருக்கும்னு தான் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஆனால் என்னுடைய கருத்தை வந்து அது நிறைய பேருக்கு அந்த வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கு நிச்சயமாக அவங்களுடைய சுச்சுவேஷனில் இருந்து பார்க்கும்போது அது வந்து நியாயமான கருத்து தான். ஆனால் ஜென்ரலாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனால் அப்போ அந்த ஜனவரி 7ன்னு சொல்லும்போது உங்களுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருந்திருக்கும்னா பயம் பதற்றத்தோட நல்லா ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க, ஓரளவு ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து பிப்ரவரி 4ன்னு சொன்னதுக்கப்புறம் அதே பயம் பதற்றத்தோடு இருந்தவங்களாம் என்ன தெரியுமா இருக்கீங்க, இப்போ பயம் பதற்றம்லாம் போயிடுச்சு, படிக்கிறதும் அப்படியே விட்டுட்டாங்க, அப்படியே ஏனோதானமாக படிக்கிறது. நிச்சயமாக உங்களுக்குள்ளார கேள்வி கேட்டு பாருங்களேன், எத்தனை பேர் நம்ம முன்னாடி ஜனவரி 7ன்னு இருக்கும்போது ஹார்ட் ஒர்க் பண்ணதை விட இப்போ கூடுதலாக செய்கிறோன்னு கேட்டு பாருங்க, நிறைய பேர் இருக்காது. அப்படி தான் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். அப்போ விட இப்போ தான் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி நீங்கள் படிக்கணும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா எல்லாமே தவறு தான். இப்போ தான் போட்டி காம்படிஷனே ஹெவியாக போகுது. அதாவது நிறைய பேர் கொஞ்சம் அலட்சியமாக இருக்கவங்க, இல்லை நம்ம படிக்காத இருந்தவங்க கூட இப்போ ஒரு வாய்ப்பு, அவங்க எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ போட்டி அப்படிங்கிறது முன்பை விட பல மடங்கு அதிகரிக்க போகுது. எத்தனை பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்களோ ஒரு ஒரு பாடத்துலையும் எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. யாருமே இவங்க வந்து படிக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. தேர்விற்கு விண்ணப்பம் செய்த அந்த 42,000 பேருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. சரிங்களா? அப்போ அது போட்டி தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்களே, நம்ம நல்லா ரிவிஷன் பண்ணல, நம்மளுக்கு வேலை கிடைச்சிடும் அப்படிலாம் கொஞ்சம் பின்வாங்கக்கூடாது. இப்போ டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணதால் இன்னும் நம்மளுக்கு கூடுதலாக போட்டி வந்திருக்கு. அப்போ நம்ம இன்னும் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏற்கனவே படிக்காத விட்ட டாப்பிக்லாம் படிக்கணும். நல்லா ரிவிஷன் படுத்திக்கிட்டே இருக்கணும். மற்றவங்கள போல் நம்மளும் யோசிக்காமல் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்தா மட்டும்தான் ஜாப் வாங்க முடியும். அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நிச்சயமாக முடியும். என்னுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுற எல்லாருமே வின் பண்ணி வேலைக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. ஹார்ட் ஒர்க் மீன்ஸ் நல்லா மேக்ஸிமம் எஃபர்ட் கொடுக்கணும். என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிடக்கூடாது. நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை, எல்லாமே முடியும். சரிங்களா? நீங்கள் எது எதெல்லாம் கொஞ்சம் ஹார்டு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில டாபிக் வந்து ஹார்டாக இருந்திருக்கும், அதெல்லாம் நீங்கள் வேறு விதமாக இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஃபிசிக்ஸில் வந்து சம் ஓரியன்ட் வந்து நிறையாவுக்கு சால்வ் பண்ண மாட்டாங்க. கெமிஸ்ட்ரி இருக்குது, இதை மாதிரிலாம் இருக்கும். நிறைய ஒவ்வொரு மேஜர் வைஸுமே நம்ம நிறைய டிஃபிகல்ட்டான டாபிக்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அப்படியே லைட்டாக தொட்டிருப்போம், இல்லை சுத்தமாக அவாய்ட் பண்ணியிருப்போம். இப்போ எல்லாத்தையும் படிக்கணுங்க. 100% எல்லாத்தையும் படித்தா மட்டும்தான் நமக்கு வேலை. போட்டிங்கிறது மிக மிக கடுமையாக தான் இருக்க போகுது. எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணதால என்னாச்சுன்னா இருக்கிற தேர்விற்கு விண்ணப்பம் செய்த 42,000 பேருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அதில் உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? நல்ல மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணணும். அப்போ வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத இலக்காக வைத்துக்கொண்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். 36 நாட்கள் இருக்குது. நீங்கள் பிளான் பண்ணாமல் படிக்காதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். பிளான் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன படிக்கணுமோ முன்கூட்டியே திட்டமிட்டு படித்தா தான் நம்மளால் சரியாக செய்ய முடியும். இல்லைன்னா நீங்கள் இப்போ இருக்குது நாள் இருக்குது நாள் இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் கடத்தி கொண்டே தான் போகுவீங்க. மறுபடியும் உட்காந்துப்பீங்க. அடுத்து ஒரு 10 நாளில், கடைசி 10 நாளில் உட்காந்துட்டு ஐயோ இன்னும் நாள் நெருங்கிடுச்சு, இன்னும் ரிவிஷன் பண்ணுறது பத்தலைன்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க தயவுசெய்து. அதனால் இந்த 36 நாட்களை சரியான முறையில் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு நாளும் யோசிங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகத்தில் வரும். கொஞ்சம் நினைவில் வைத்துக்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா ஹிண்ட்ஸ் எடுத்துக்கங்க. நான் தான் சொல்கிறேன், எழுதி எழுதி பாருங்கள். எல்லா பாடமும் நான் சொல்கிறேன். எந்த பாடமாக இருந்தாலும் நம்ம படிக்கிறதை எழுதி பார்க்கும்போது அதில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அது நிறையாவுக்கு மனதில் பதியும். அடிக்கடி பார்த்துட்ருக்கலாம். அதுதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? அதனால் எல்லாருமே இந்த வாய்ப்பை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அனைவருக்கும் மிக்க நன்றி.